ஸோ இந்த வீடியோவில் Royaloல எப்படி நீங்கள் விட்ரா கொடுக்குறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இந்த போனஸ் அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணணும். ஸோ போனஸ் அமௌண்ட் ரெக்வஸ்ட்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேட்கும். அதை இதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள், இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேட்கும். ஸோ ப்ரொமோஷனல் பேக் டூன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்து இந்த மாதிரி வரும், ஓகேவா? ஆறாயிரரூவா பேக்கில் இருந்தீங்கன்னா இதை மூவாயிரரூவா கீழே ஆட் டு கார்ட் இருக்கா, அதை கிளிக் பண்ணணும். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேக்கேஜ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த ஆயிரரூவா கீழே இருக்கக்கூடிய ஆட் டு கார்ட்டை கிளிக் பண்ணணும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோ டு கார்ட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளேஸ் ஆர்டர் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஏதோ ஹெச்டிஎஃப்சி பேங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அக்கௌண்ட் டீட்டெயில் வரும். அந்த அக்கௌண்ட் டீட்டெயிலாம் வந்து காப்பி பண்ணி ஜிபேல போய் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண. ஸோ இங்கே ட்ரான்சாக்ஷன் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, யூபிஐ ட்ரான்சாக்ஷன் ஐடி போட்டுருங்க கீழே. அடுத்து பேமெண்ட் ப்ரூஃபில் இந்த அந்த இடத்துல பேமெண்ட் ப்ரூஃபை சரியாக அட்டாச் பண்ணிடுங்க. ஸோ அட்டாச் பண்ணிட்டு சப்மிட் கேட்டது அப்படின்னா சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ஓகேவா? ஸோ இதை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த வாரம் நீங்கள் சனிக்கிழமை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அவங்க அப்ரூவ் பண்ணுறதுக்கே லேட் ஆகிடும். ஸோ நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை தான் விட்ரா கொடுக்க முடியும், சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ சொன்ன மெத்தேடு வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு மெம்பர்ஸ்க்கு மட்டும், அதாவது ஒன் டுவெண்ட்டி டேஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அவங்களுக்கு மட்டும் இ காமர்ஸ் பர்ச்சேஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் பண்ணணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளானில் இருந்தால், ஓகேங்களா? ஐயா அதான் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பிளானில் இருந்தால் மூவாயிரரூவா பர்ச்சேஸ் பண்ணணும். அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து விட்ரா கொடுக்க முடியும். விட்ரா பண்ணால் வந்துடுதுங்க. ஸோ தைரியமாக பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நான்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் வந்து பண்ணேன். தைரியமாக பண்ணுங்கள். ஒரு கம்பெனி Royalo company நல்ல கம்பெனி, எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ வந்து மீண்டு வந்திருக்கு, புது பிளான் வந்திருக்கு. இப்போ ஓல்டு பிளான் இந்த மெத்தட் தான்.